Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்
வணக்கம். என்ன மனம் திறக்க போறாரு செங்கோட்டையன்?
சார்.
இதுவரையும் திறக்காம.
ஓ செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி வரும்னு சொல்லி செங்கோட்டையன் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் செங்கோட்டையனுடைய நடவடிக்கைகள் வந்து அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்குமே உடன்பிறப்புகளுக்குமே பிடிக்கல. ஏன்னா திடீர் திடீர்னு வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறாரு. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பிவிட்டு போட்டு அல்லோலப்பட வச்சார் தமிழ்நாட்டையே. இப்படி போட்டு பண்றா, அப்படி போட்டு பண்றாரு, என் படத்தை போடல, ஜெயலலிதா படத்தை போடல, எம்ஜிஆர் படத்தை போடல, எடப்பாடியார் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு போட்டாங்க. அப்புறம் எடப்பாடியாருக்கு துரோகம் பண்றதுக்காக வேண்டி இவரு போய் பிஜேபியோட அன்கோ போட்டாரு. அமித்ஷா போய் பார்த்தாங்க, நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தாங்க. இப்போ எல்லாம் போய் பார்த்து கடைசியா வந்து அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க எடப்பாடியோட அனுசரிச்சு போங்க, தொண்டர்கள் எல்லாம் எடப்பாடியோட இருக்கிறனால நீங்க அனுசரிச்சு போங்கன்னு சொன்னதுக்காக வேண்டி அப்படியே தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் உள் மனசுல வந்து செங்கோட்டையனுக்கு வந்து எடப்பாடியார் எப்படியாவது நம்ம மட்டம் தட்டி அவர் ஃபீல்டுல இருந்து முடுக்கணுங்கிற முடிவுல அவர் திட்டம் போட்டுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்போ தற்சமயம் எடப்பாடியார் வந்து ஒரு பாதி சட்டசபை தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து நூத்தி பதினேழு தொகுதிக்கு வந்து அவர் சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டார். தேர்தல் சுற்றுப்பயணம் முடிச்சிட்டாரு. தேர்தல் சுற்றுப்பயணம் போற எல்லா இடத்துலையும் பார்த்தாக்கா பல லட்சக்கணக்கில் தொண்டர்கள் கூடுறாங்க. கூடுறதெல்லாம் ஒவ்வொரு கூட்டத்தையும் செங்கோட்டையனுக்கு பார்க்க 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 பொறுக்கல. இந்த சூழ்நிலையில நீ அடுத்தது வந்து ஈரோடு மாவட்டம், கரூர், சேலம் இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய விடுபட்ட தொகுதிகளுக்கெல்லாம் அக்டோபருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டுக்கு தேர்தல் சுற்றுப்பயணத்தை முடிக்கணும்னு சொல்லி அவர் எடப்பாடியார் தீவிரமா வர்றாரு. தீவிரமா வர்றப்போ எடப்பாடியார் வந்து தன்னை கண்டுக்கல, நம்மளை வந்து உதாசீனப்படுத்துறார், அவரை தம் பக்கம் கவன ஈர்ப்பு தீர்மானம் சட்டசபையில கொண்டாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கவன ஈர்ப்புக்காக வேண்டி இப்போ செப்டம்பர் அஞ்சுன்னு ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை செப்டம்பர் அஞ்சுக்கு வச்சிருக்கிறார். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து அது புஸ்வானத்தான் போகும். இப்ப அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுகிட்டு வர்றதுக்கு முன்னால அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு நூறு பேர் இருக்கலாம். அவருக்குன்னு ஊருக்குள்ள சொந்த பந்தமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுறப்போ எடப்பாடியார் உங்களுக்கு துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீங்க எடப்பாடியை நம்பி போகாதீங்க, நீங்க ஏதாவது ஒரு மாற்று முடிவு எடுத்து மீண்டும் உங்கள் அரசியலை வந்து நீங்க நம்பர் ஒன்னு நிரூபிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வழியெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னதில்ல, எதா இருந்தாலும் நான் செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு நம்ம பேசிக்கலாம்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் பீப்புளை அனுப்பிச்சு விட்டுட்டாரு. இன்னொரு செட்டில் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த அன்னைக்கு ஈவினிங்கு சத்தியமங்கலம் எம்எல்ஏ பண்ணாரி அவர்களையும் நம்பியூர் பக்கத்தில் இருக்கிற ஒன்றிய செயலாளர் அவரையும் கூட்டி வச்சு பத்து பேர் மட்டும் கூப்பிட்டு ஒரு ரகசிய கூட்டம் போடுறாங்க. நாம் இதை அடுத்தது செப்டம்பர் அஞ்சாம் தேதி என்ன பண்ணலான்னு அவங்க என்ன சொல்றேன்னு சொல்றாங்கனாக்கா, நாம வந்து எடப்பாடியார் உங்களை முழுக்க முழுக்க நம்பல, உங்களை கொண்டு கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுட்டாரு, அதனால உங்களுக்கு எடப்பாடி கிட்ட ஆதரவு கிடையாது. பிற்காலத்துல எடப்பாடியார் வந்து உங்களுக்கு சீட்டு கொடுத்து வந்தாலும் நீங்க ஜெயிச்சாலும் உங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்காது. அந்த சமயத்துல நேக்கா பேசி கழட்டி விட்டுட்டு போயிடுவாரு. அதனால அரசியல் நீங்க வந்து சாதாரண ஒரு எம்எல்ஏ வார்த்தை இருக்கும்னு கட்சியில் முக்கியத்துவம் இல்லை, அதனால ஏதாவது ஒன்று செஞ்சு ஆகும்னு சொல்லி அவங்க எல்லாம் முடிவு பண்றாங்க. என்ன பேசியிருப்பாங்கன்னு ஒரு அந்த கோபி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் பேசுறாங்கன்னா, நாம வேற கட்சிக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. எந்த கட்சிக்கு போகலான்னு பேசுறப்போ விஜய் தான் இப்போ எம்ஜிஆர் மாதிரி சூப்பர் ஸ்டார் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, அதனால அவர்கிட்ட போனா நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் சொன்னதுனால விஜய் என்ன சொல்றாருன்னா, எங்கோட கூட்டணி சேர்றவங்களாம் வாங்க வாங்கன்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் விக்கிரவாண்டியில அறிவிப்பு கொடுத்தாரு. மதுரையில பாரப்பத்தியில நடந்தக்கூடிய ரெண்டாவது விழாவிலையும் மாநாட்டிலையும் அறிக்கை கொடுத்த எங்கூட சேர்றவங்களாம் வந்து சேருங்க, நாங்க தனியா போய் சேர்ந்தா ஒரு மரியாதை இருக்காது அப்படிங்கறக்காக வேண்டி எம்எல்ஏ கூட ரெண்டு மூணு பேர்த்த வச்சுக்கணும். இவரை நம்பி போறதுக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இப்போ ஆறு எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா, ஆறு எம்எல்ஏவும் இவரை நம்பி போறதுக்கு தயாராக இல்லை. சத்தியில் இருக்கக்கூடிய பண்ணாரிங்கிறவர் எம்எல்ஏ இருக்கிறார், அவர் போறதுக்கு விருப்பமா இருக்குது, அவரோட இருக்கிறாரு. ரெண்டாவது திருப்பூர்ல ஏற்கனவே எம்பியா இருந்தாங்க முன்னாள் எம்பி சத்தியபாமா, அவங்க வந்து நான் செங்கோட்டையன் என்ன சொல்றாரோ அவர் பக்கம் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இருக்கிறாங்க. செங்கோட்டையன் எங்க போனாலும் அதுல ஒரு பத்து ஆம்பளை போனா ஒரே புடவை கட்டிட்டு போறது அந்த அம்மாவா தான் இருக்கும். வேற எந்த மகளிரும் செங்கோட்டையனுக்கு பின்னால் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாருமே போகல. பின்னால போகக்கூடிய ஒரே ஆசாமி சத்தியபாமா தான். ஏன் இந்த மாதிரி ரகசிய கூட்டம் நடத்துறதுக்கு நீங்க போய் கலந்துக்கலன்னு சொன்னா, நான் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்தேன், அதனால நான் கூப்பிட்டு இருந்தாங்க, நான் போறக்கு முடியல, அட்மிட் ஆனால போறக்கு முடியல. ஆனா செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு நடக்கிற கூட்டத்துக்கு செங்கோட்டையன் என்ன சொல்றாரோ அவர் சொல்ல மீறி நடக்க மாட்டான்னு சொல்லி இப்போ அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்போ எடப்பாடியார் கவனத்துக்கு இதெல்லாம் போயிருக்கும், எடப்பாடியார் கவனத்துக்கு இன்னுமா போகாம இருக்கும். அதெல்லாம் இந்த பக்கம் குண்டூசி உளுந்த உடனே உடனே எடப்பாடியாருக்கு தகவல் கொடுத்துருவோம். யாரு கோபியில் இருக்கிறுடைய யார் கட்சிக்காரரை கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. எடப்பாடியார் தற்சமயம் செங்கோட்டையனை விட்டு பிடிக்கிறார், என்னதான் முடிவுக்கு போவாரா போட்டுன்னு. செங்கோட்டையன் வாயாலேயே வந்து நான் எடப்பாடியார் வந்து கட்சி விட்டு போன எக்காலத்துக்கு சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்தவர், அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், அவர் நீண்ட காலமாக இருந்தார். அவரோட தான் அவர் மாவட்ட செயலாளர் இருக்கிறப்ப நம்ம கிளைக்கழக செயலாளராக இருந்தோம். அந்த நன்றி விசுவாசத்துக்காக எடப்பாடியார் வாயில் இப்போ எப்படி ஓபிஎஸ் சேர்த்தவே முடியாதுன்னு துண்டடி அடிக்கிறார் இல்லையா, தினகரனை சேர்த்த மாட்டேன்னு அடிக்கிறாரு, சசிகலாவை சேர்த்த மாட்டேன்னு சொல்லி எல்லா மேடையிலும் பேசிட்டு வராங்க. இந்த மூணு பேர்த்தையும் கட்சியினுடைய துரோகிகள், இவங்களை கட்சியில் சேர்த்த மாட்டேன்னு சொல்லி போல்டா அடிச்சுக்கிட்டு வர்றாரு. ஆனா செங்கோட்டையன் அந்த மாதிரி சொல்ல மாட்டார், நீங்க வந்து கட்சி விட்டு நீக்கிறேன்னு சொல்ல மாட்டாரு. அவர் எடப்பாடியார் என்ன எதிர்பார்க்கிறாரு, செங்கோட்டையனா அதே இது மட்டும் முதல்ல கட்சி விட்டு அவரே ஓடி போயிட்டு அப்படிங்கிற முடிவுல எடப்பாடியார் இருக்கிறாரு. செங்கோட்டையன் இந்த மாதிரி செப்டம்பர் அஞ்சுல ஒரு பொருள் ஏதோ ஒன்று பத்தி போடுவார், நான் வேற கட்சிக்கு போறேன், இல்லை எடப்பாடியாருடைய செயல்பாடு சரியில்லை, நான் வந்து பிஜேபியோட போவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணுவாரு. இப்படி ஒரு பண்ணி முடிச்சுட்டா அடுத்து ஈரோட்டில் நடக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், அதுக்கு தன்னை முன்னிலைப்படுத்தணும். இப்ப தற்சமய சூழ்நிலை எடப்பாடியார் யாரை முன்னிலைப்படுத்துவார்னா, ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் கே வி ராமலிங்கம், அவர் முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார், எம்எல்ஏவாக இருந்தார், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா காலத்தில் இருந்தார். அவரைத்தான் வந்து முன்னிலைப்படுத்துவார், செங்கோட்டையன்னு முன்னிலைப்படுத்த மாட்டார். ஏன்னு கேட்டா கூட்டம் நடக்கிறது ஈரோடு மாநகரத்துக்குள்ள நடக்கும். அப்போ ஈரோடு மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாநகர செயலாளர் கே வி ராமலிங்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவர் புறநகர், செங்கோட்டையன் வந்து புறநகர் மாவட்டத்துக்கு இருக்கிறனால அவருக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு செங்கோட்டையன் என்ன பண்றாருன்னா, ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணுவோம், ட்விஸ்ட் பண்ணி நம்ம பக்கம் கவனத்தை ஈர்ப்போம். அந்த ஈர்க்கிறப்போ நம்மளை வந்து கிட்டத்தட்ட நாலு மாசமா ஒருத்தன் கூட பேசல, எல்லாம் செத்து போன கல்லாட்டு விட்டாங்க, நம்மளை யாருமே கண்டுக்கல, நாமளே நம்ம ஊருக்குள்ள இருக்கிறேன் ஊருக்குள்ள இருக்கேன்னு சினிமாவில் எல்லாம் சொல்லுவாங்களான்னு ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்ற மாதிரி நானும் ஜெயிலுக்கு போறேங்கிற சொல்ற கதையா, நானும் கட்சியில தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. கட்சியில அவர் யாருமே சீன்றது இல்லைங்க. எடப்பாடியார் சீண்டலைன்னா ஒருத்தர் சீண்ட மாட்டாங்க. அப்ப அந்த சூழலில் இருந்துகிட்டு இருக்கிறப்போ நான் கட்சியில் இருக்கிறேங்கிற அதிமுக இருக்கிறேன். ஜனவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு இடத்த பேச போறாரு. புரட்சி தலைவரின் எஃகு கோட்டையா இருந்தது, புரட்சி தலைவரின் எஃகு கோட்டையா ஈரோடு மாவட்டம் இருந்தது, நான் தான் மாவட்ட செயலாளர் இருந்து எல்லா தொகுதியும் ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லி போட்டு தன்னுடைய சுய புராணம் தான் பாடுவார ஒழியோ கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அவர் பாடுபட மாட்டார். கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடாத இருந்திருந்தா எடப்பாடியார் அவர்கள் வந்து அந்த கோபி வழியா தான் அடுத்த ஊருக்கு போவார். காரில் போறப்போ இவர் முன்னால் இருந்து தன்னுடைய எல்லையில வரவேற்பு கொடுத்துருக்கணும். வரவேற்பு கொடுத்திருந்தா தான் செங்கோட்டையன் வந்து எடப்பாடியார் மரியாதை வச்சிருக்கிறார்னு அர்த்தம். இதே ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்கிறப்போ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறப்போ அப்படி ஒரு மாவட்டத்திலிருந்து மாற்றி போகணும்னா நீங்க எல்லையில போய் இப்ப சேலம் மாவட்டத்துக்கு புரட்சி தலைவரோ புரட்சி தலைவியோ போனாக்கா நீங்க ஈரோடு மாவட்டத்துக்கு எல்லையில வரவேற்பு கொடுத்து எம்ஜிஆர் அனுப்புறீங்கல்ல, புரட்சி தலைவி அனுப்புறீங்களா, அந்த மாதிரி நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்க வழி அனுப்பி வச்சு உங்க பார்டரை தாண்டறப்ப நின்று வழி அனுப்பி கூட போக வேண்டாம், வழி அனுப்பி வைக்கிறதுக்கு நின்று இருக்கலாம்ல. இப்ப நீங்க எங்காலும் போறதுன்னா உங்களுக்கு பின்னால நீங்க சென்னை வர்றதுன்னா ஒரு அஞ்சு பேர் கூட வந்து ரயில்ல வழி அனுப்புறானுல்ல, ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு இல்லாத போச்சா? அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, முதல்வராக இருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு முதல்வர் வாய்ப்பு வந்தது வந்து உங்களால் உங்களால தக்காத்திக்க முடியல, விட்டுட்டீங்க நீங்க. அப்ப யார் முதல்வரோ யாருக்கு செல்வாக்கு இருக்குதோ அவங்க பின்னால போறதான் செங்கோட்டையனுக்கு மரியாதை. செங்கோட்டையன் வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு அஞ்சாம் தேதிக்கு பின்னால அண்ணா திமுக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டாகத்தான் இருக்கிறேன், ஆனா எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலை, அதனால வந்து அந்த மாதிரி ஏதாவது சொல்லி பதில் சொன்னா செங்கோட்டையனுக்கு கட்சியில் ஒரு வாழ்வு கிடைக்கும். இல்ல இந்த எடப்பாடியாரை தூக்கி எறிஞ்சிட்டு எடப்பாடி நடவடிக்கை சரியில்லை, நான் வேற வேற பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய முடிவை நான் ஜனவரி மாதம் பிரேமலதா சொல்றாங்க பாருங்க, நான் கடலூர்ல மாநாடு ஓட்டு ஜனவரி மாதம் அறிவிக்கிறேன், பிப்ரவரியில் அறிவிக்கிறேன்னு சொல்லி நான் ஜனவரி என்ற முடிவு சொல்ல பிப்ரவரி சொல்லுவேன். நீங்க காலத்தை கடத்திக்கிட்டு போனீங்களா எம்எல்ஏ சீட்டை உங்களுக்கு நினைக்காதுங்க செங்கோட்டையன் அவர்களே.
எடப்பாடியார் என்ன முடிவு சொல்றாரோ அதுதான். ஒன்னானப்பட்ட ஆணானப்பட்ட அண்ணாமலையே எடப்பாடியார் அடங்கி போயிட்டாருங்க. அடங்கி போய் தற்குறி எடப்பாயி விவசாய எடப்பாய் ஒன்றும் தெரியாது கேளையன்னு பேசின அண்ணாமலை இன்னைக்கு எடப்பாடிக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு மற்ற மாவட்டத்தில் நீங்க தானுங்க முதல்வர், நீங்க தானுங்க முதல்வருங்கிறான். ஆட்டி படைச்ச அண்ணாமலையை அடக்கி உட்கார வச்சவர் எடப்பாடியாரு. நீங்க எந்த மூலைங்க? நீங்க உங்களை வந்து உங்களுக்கு அந்த மாவட்டத்தை தவிர வேற யார் வெளி மாவட்டத்தில் யாருக்கும் தெரியாது. நீங்க போக்குவரத்துறை மந்திரியா இருந்திருக்கலாம், அதெல்லாம் முடிஞ்சு இருபது வருஷம் காலமாய் போச்சு. உங்களுக்கு கோபியை சுத்தி தான் உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, ஈரோட்டுக்குள்ள கூட உங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா ஈரோட்டில் மொபைல் மொபைலிங் பாப்புலேஷன் ஒரு ஐயாயிரம் பேர் வருவா, பத்தாயிரம் பேர் வெளியே போவான், பத்தாயிரம் பேர் உள்ள வருவா, ஐயாயிரம் வெளியே போவான். வெளியூர்லேருந்து வரணுக்கு செங்கோட்டையன் யாருன்னே தெரியாது. உள்ளூர் இருக்கக்கூடிய மாநகர செயலாளர் கே வி ராமலிங்கத்திற்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு கூட உங்களுக்கு கிடையாது. அதனால
சரி சார், இதில் வந்து ஓபிஎஸ்ஸு, சசிகலா, டிவி தினகரன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த மூமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதுதான்
இருக்கலாம். ஏன்னா சசிகலா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிணைந்த அண்ணா திமுகவை பார்க்கணும், ஒன்றிணைந்த அண்ணா திமுகவை பார்க்கணும்னு சொல்றாங்க.
ஆ
நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து
அவங்க தூண்டுதலை தான் இது நடக்குதுங்கிறாங்களே, அது உண்மையா?
உண்மையா இருக்கும்.
ம்
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏதோ ஒரு மீட்டிங் போட்டேன்னு சொல்லி போட்டு மீட்டிங்கை ரத்து பண்ணிட்டார். நாலாம் தேதி அன்னைக்கு ஒரு மீட்டிங் போறேன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த மீட்டிங் வந்து ரத்து பண்ணிட்டாரு. அப்போ சசிகலா வந்து நம்மளை ஒன்றிணைஞ்சு செயல்படுறான்னு சொல்றாங்க. தினகரன் வந்து திடீர்னு வந்து அவர் எங்கேயோ ஒரு வேற பக்கம் குக்கரை குக்கரை தூக்கிக்கிட்டு விஜய்கிட்ட போலாங்கிற முடிவில் இருப்பாருன்னு தெரியுது பார்த்தாக்க. ஏன்னா அவரோட நடவடிக்கைகள் அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால எல்லாம் ஒன்று சேர்ந்து செங்கோட்டையங்கிட்ட சொல்லியிருக்கலாம், நீ இவ்வளோ இப்படி இருந்து ஏதோ ஒன்று பண்ணணும். நம்மெல்லாம் வந்து எடப்பாடியால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் நாம். யார் யார் நாம் புறக்கணிக்கப்பட்டவர்கள்? சசிகலா ஒன்று, முதல் தரம் சசிகலா, ரெண்டாவது ஓ பன்னீர்செல்வம், மூணாவது டிடிவி தினகரன், நாலாவது செங்கோட்டையன்.
டிடிவி நல்லா
செங்கோட்டையன் வந்து புறக்கணிச்சுட்டாங்க. ஆனா நானே கட்சியில் இருக்கிற இருக்கிறேன்னு தன்னை நிலைப்படுத்தி கொள்றதுக்கு தான் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு. இவங்க மூணு பேர்த்தினுடைய தூண்டுதல் இருந்தாலும் இருக்கலாம், இருந்தாலும் நாம வாங்கி எல்லாம் ஒரு புதுசு ஒரு கட்சிக்கு போறோம்
அதை தான் அன்னைக்கு வெளிப்படுத்த போகிறாங்கங்கிற சொல்கிறாங்க.
வெளிப்படுத்தினாலும் படுத்தினாப்போ மாற்றுக்கு இதாங்க சார், மாற்று கட்சிக்கு போறதுன்னு சொல்லி சொன்னோம்னா சிங்கிளா போனா மாற்று கட்சிக்கார
மூணு பேர் அதில் வந்து சசிகலாவும் வர்றதா சொல்கிறாங்களே. இல்லை இல்லை, மாற்று கட்சிக்கே இல்லை, இது வந்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து மீட்கு மறுபடியும் இது பிரச்சனை எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
பிரச்சனை அண்ணா திமுக எடப்பாடி இருந்து பிரிக்க முடியாது சார்.
ம் இல்லை, இன்னும் அந்த கேஸ் ஒன்று இருக்குல்ல ஓபிஎஸ்க்கும் இவருக்கும்.
அது இன்னும் கோர்ட்டில் நிலுவையாத்தான் இருக்குது, இன்னும் முடிக்கலையே.
ஆ ஆமாம் ஆமாம், அதான் அதனால் அதனால தான்.
அது ரெட்டலை கேச போட்டாங்க இல்லையா, அது இன்னும் முடிக்கல.
ஆ
ரெட்டலை கேச போட்டது வந்து கோர்ட்டு வந்து அதை மறுபடியும் தள்ளி வச்சிருச்சு. கோர்ட்டு இப்போ சமீபத்தில் போன வாரம் ஒன்று அறிக்கை கொடுத்துருந்தாங்க, அதை வந்து அதனுடைய இதை தள்ளி வச்சுட்டாங்க. அதை இவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தத்தில் வந்து குட்டை குழப்பலாங்கிற முடிவில் இருக்கிறாங்க. எடப்பாடியாரை வந்து எப்படியாவது நம்மளை தேர்த்திக்காக இடம். ஓபிஎஸ் என்ன சொன்னாரு, நிபந்தனை இல்லாம நான் வந்து கட்சியில் சேர்ந்துக்கிறேன், ஒரு நிபந்தனை எப்படியாவது கட்சியில் சேர்ந்துக்கிறேன் அவர் ஓரமா கெஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. எடப்பாடியார் ஒவ்வொரு மீட்டிங்லையும் யாரை வேணாலும் சேர்த்து அவங்களை சேர்த்துலன்னு முடிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. சசிகலா ஒரு பக்கம் சுத்தி, சசிகலா கிட்ட ஆளுகள் கிடையாது. டிடிவி கிட்ட அந்த குக்கரை வச்சுக்கிட்டு அவரும் சுத்திட்டு இருக்கிறாரு. பார்த்தா அவர் என்னவோ போய் தாவேக்கால சேர்ற மாதிரி ஒரு முடிவில் இருப்பாராட்டு தெரியுது. பார்த்தா அங்கே எனக்கு போனால் ஒரு மரியாதை கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறாங்க. பிஜேபியில தான் மரியாதை இருக்காதுங்க. உன்னானப்பட்ட அந்த விஜயதாரணின்னு ஒரு எம்எல்ஏ இருந்தாங்க, ஒண்ணுமில்ல செல்லா காசாக்கி விட்டுட்டாங்க. நம்ம கம்முன்னு காங்கிரஸ் கட்சியிலே விளவங்கோடு எம்எல்ஏ காங்கிரஸ் கட்சியிலே இருந்திருந்தா கூட இப்போ ரெண்டாவது எம்பி சீட்டு கேட்டிருந்தாலும் கொடுத்து எம்பி அந்த அம்மாவுக்கு எம்பி ஆகும்னு ஆசை கொடுத்துருப்பாங்க. பிஜேபி என்ன பண்ணுச்சு, கூட்டிகிட்டு போய் ஒண்ணுமில்ல முடிச்சே போச்சு. பிஜேபியில போய் சேர்ந்தவனை யாரை வாழ வச்சிருக்காங்க பிஜேபிக்காரங்க? ஒருத்தர் வாழ முன்னுக்கே வர விட மாட்டான், முன்னுக்கே வர விட மாட்டான். கௌதமி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவா வயசான காலத்தில் மறுபடியும் வந்து இப்போ எடப்பாடி கிட்ட ஒட்டிக்கிச்சு. அவன் இன்னும் ரெண்டு மூணு கட்சிக்காரெல்லாம் இருந்தாங்க இல்லையா. இப்ப கடைசியா வந்து கஸ்தூரிங்கிற நடிகை போய் பிஜேபியில் போய் சேர்ந்துருக்குது. இது பல்லு போய் பவுடு போய் கிடக்குது. அப்புறம் அங்கே பிஜேபியோட திரையே உன்னானப்பட்ட எஸ் வி சேகர் அவர் வந்து முத்திரை குத்துன பிராமணன், அவர் முத்திரை குத்துன பிராமணன், பிஜேபிக்கு அவ்வளவு ஆதரவா இருந்தவரை இப்ப இன்னைக்கு பிஜேபி பேசுற பேச்சில் பிஜேபி மானங்கட்டு கிடக்குது.
சரத்குமாரே காலி பண்ணிட்டாங்களே. ஆ
அந்த அளவுக்கு பிஜேபி அவருக்கு திட்டுறாரு. பிஜேபி கட்சிக்குள்ள போயிட்டு வெளி உள்ளுக்குள்ள போனா அவனோட முடிச்சு போடுவானுங்க, மேற்கொண்டு வளர்றதுக்கே விட மாட்டாங்க. இப்ப யார் பிஜேபியோட இப்ப நாளைக்கு எடப்பாடிக்கோ தலைக்கு மேல கத்தி தான். இப்ப அண்ணாமலை ஏன் அமைதியா இருக்கிறான்னு சொல்லி சொன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து எம் எம்எல்ஏ சீட்டு கேட்கணும். எம்எல்ஏ சீட்டு கேட்கறதுக்கு அவர் ஈரோட்டில் இருக்கக்கூடிய மொடக்குறிச்சி தொகுதியை வந்து இப்ப ஏற்கனவே மொடக்குறிச்சி தொகுதி பாரதிய ஜனதாவில் வந்து திருமதி சி கே சரஸ்வதி அவர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வந்து ஏஜ் ஆனதுனால இந்த தடவை அவங்க அடுத்த தடவை எம்எல்ஏ சீட்டுக்கு நிக்கலிங்கிற முடிவில் மற்ற பரவாயில்ல பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதா ஜெயிச்சதுனால அந்த சிட்டிங் எம்எல்ஏ எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க. கேட்குறப்ப இவர் பக்கத்துல கரூர் மாவட்டம் ஒரு பார்டர் நொய்யல் தானே கரூர் இல்லையா, அதனால எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்க வருவார்னா மொடக்குறிச்சி தொகுதிக்கு வருவார். மொடக்குறிச்சி தொகுதியில வந்து நின்று ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எடப்பாடியார் ஆட்டத்தை காலி பண்ணி போடுவார் அந்த ஆள். எடப்பாடியார் ஆட்டத்தை அண்ணாமலை வந்து எம்எல்ஏ ஆயிட்டா எடப்பாடியார் ஆட்டத்தை காலி பண்ணிடுவார், சும்மா இருக்க மாட்டார். போட்டா அதே பேச்சு முட்டுக்கட்டை போட்டு ஏற்கனவே எடப்பாடி முடிச்சு கட்டுறதுக்கு தான் பிஜேபி இருக்குது. இந்த சூழ்நிலையில ஆனா மொடக்குறிச்சி தொகுதியில வந்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தற்சமயம். ஏன்னா எம்பி பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த எம்பி பிரகாஷுக்கு எம்எல்ஏ சீட்டை போனதோட கொடுத்துருந்தாக்கா அவர் ஜெயிச்சிருப்பாரு. அவருக்கு கொடுக்கல. சுப்புலட்சுமி ஜெகதீசன் கொண்டு அங்கே நிறுத்தினாங்க. நிறுத்துறங்காட்டி உள்ளூர் கட்சிக்காரருக்கே பிடிக்கல. அதனாலதான் வந்து இந்த அம்மாவுக்கு ஆதரவா டாக்டருக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இலவசமாக வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டு ஒரு எட்நூறு ஓட்டம் ஆறுநூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் வந்து அந்த அம்மாவுக்கு ஜெயிச்சுது. அந்த சிட்டிங் எம்எல்ஏங்கிற முறையில அண்ணாமலை கேட்பார், கேட்டு வந்தா கண்டிப்பா நிற்பார். அண்ணாமலை வந்து என்டிஏ கூட்டணியில் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சட்டசபை தொகுதியில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, அண்ணா திமுகவுக்கு பேர் ஆபத்து காத்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி கட்சியில் இருக்க உடன்பிறப்புகள் ஜாக்கிரதையா அவருடைய சட்டமன்ற தொகுதியில் நிற்கக்கூடியதை நீங்க ஜாக்கிரதையா கையாளணும். கையாள் அப்படின்னு சொல்லி சொன்னா அண்ணா திமுக குழி தோண்டி போச்சுட்டு போயிடுவாங்க. அந்த சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்காங்க. எடப்பாடி சுற்றுப்பயணம் மீதி இருக்கக்கூடிய இன்னும் நூற்றி பதினேழு தொகுதி சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு இப்போ ஒரு நாற்பது லட்சம் பேர்த்த பார்த்துட்டு முப்பது லட்சம் பேர்த்த பார்த்தாச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் இருக்கக்கூடியவங்களை பார்த்து ஒரு ரவுண்டு வந்துட்டா ஒரு கோடி பேரை நேரில் சந்திச்ச மாதிரி தான் அந்த மாதிரி சந்திச்சுட்டு வர போயிட்டு இருக்கிறாங்க. சூழ்நிலை இப்போ தற்சமயம் வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் களம் பல்வேறு பிரிவாக பிரிஞ்சு கிடக்குது. திமுக ஒரு பக்கம் பிரிஞ்சு கிடக்குது, அண்ணா திமுக ஒரு பக்கம் பிரிஞ்சு கிடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி படு பாதாளத்திலேயே போயிருச்சு, படு பாதாளத்துல போயிருச்சு. சீமான் ஒரு பக்கம் அவரு மரத்துக்கு மாநாடு நடத்துறாரு, கடலுக்கு மாநாடு நடத்துறாரு, மீனுக்கு கருவாட்டுக்கு அவர் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் சீமான் ஒரு பக்கம், இவர் தவெக வந்து பெஞ்செல்லாம் உடச்சிக்கிட்டு அவர் ஒரு பக்கம் மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லி சொன்னா மரவெற்ற கட்சின்னுது. இப்போ தமிழக வெற்றி காலத்துல சேர் உடைக்கும் கட்சின்னு ஆகி போச்சு. சேரை உடைக்கணும்னா அவங்கள கூப்பிட்டா போதுங்க, எல்லாம் உடச்சி வச்சுட்டு போயிடுங்க. இருந்தாலும் தவெக கட்சி விக்கிரவாண்டியை விட மதுரையில் நடந்தக்கூடிய பரமத்தி பாரப்பத்தியில் நடந்தக்கூடிய கூட்டம் மிக எழுச்சியான கூட்டம். தொண்டர்கள் ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியே பரவலாக மக்கள்கிட்ட கேட்குறப்போ விஜய்க்கு ஆதரவு இருக்குது. இதை எடப்பாடியார் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணுனா தான் எடப்பாடியார் கட்சியில வந்து தன்னை நிலைநிறுத்திக்க முடியும், ஆட்சியை நிலைநிறுத்த முடியும். இதை கவனிக்கிறதுக்கு தனியா ஒரு விங்கு போடணும். போட்டா தான் விஜயினுடைய இதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரவாயில்ல, அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.